நம்ம நேரம். ஹாய், வணக்கம் வணக்கம். ஞாயிற்றுக்கிழமை காலையில் பாருங்கள், எட்டு மணி எப்படி இருக்குன்னு சிங்கப்பூரில். அப்பா, எல்லோரும் என்ன செய்கிறீங்க நம்ம நண்பர்கள்? Hi hi. வெயில் பளிச்சுன்னு அடிக்குது நண்பர்களே சிங்கப்பூரில் காலையிலே. குட் மார்னிங் குட் மார்னிங், காலை வணக்கம் நண்பர்கள். எல்லாரும் லைவில் வாங்க. ஹாய். அப்பா, வெயில் கண்ணை கூசுது. சண்டே ஆனாலே இப்படி தான் நண்பர்களே, எல்லாரும் தூங்குவாங்க, ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருப்பாங்க. ஆளுங்களே பார்க்க முடியாது வெளியில். நம்ம தான் காலையில் எழுந்திரிச்சு திரிஞ்சிட்ருப்போம். நான் பெரும்பாலும் மக்களையும் நீ பார்க்க முடியாது. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக இருக்குது. Good morning good morning. ஒரு நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் வர்றதுக்கு முக்க வேண்டியதாக இருக்குது நண்பர்களே. பார்த்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க எல்லோரும். ஹாய், குட் மார்னிங், காலை வணக்கம். வா, ஒரே கிளார் அடிக்குது. குட் மார்னிங் குட் மார்னிங், காலை வணக்கம் நண்பர்களே. ஹாய். முடி வெட்டலான் இருக்கேன், முடி அதிகமாக வளர்ந்துருச்சு பாருங்க. முடி வெட்டலாமா வேணாமா சொல்லுங்கள். எங்கேருந்து நம்ம வீடியோவை பார்க்குறீங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க நண்பர்களே. ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் காலையில் எவ்வளோ அழகாக கார்லாம் பார்க்கிங்கில் இருக்கணும். குட் மார்னிங் குட் மார்னிங், காலை வணக்கம். ஹாய். இப்போ ஒரு நண்பர் லைக் பண்ணிட்டாருப்பா, நன்றி நன்றி. மறக்காமல் எல்லோரும் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே, ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. நீங்கள் சிங்கப்பூர் வர போகிறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம வீடியோஸ். பாருங்கள், வெயில் இல்லை மழையும் இல்லை, காலையிலே சூப்பராக இருக்குது சிங்கப்பூர்.
Good morning, காலை வணக்கம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. Good morning. Singapore பற்றின ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குது, கேள்விகள் இருக்குது, வேலை வாய்ப்பை பற்றின கேள்விகள் இருக்குன்னா நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். கேளுங்க நண்பர்களே. உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? சிங்கப்பூர் என்கிட்ட கேட்கலாம். உங்களுக்காக தான் நான் இருக்கேன். நீங்கள் எங்கே பார்த்தாலும் சிங்கப்பூரில் பெரும்பாலும் வந்து காஸ்ட்லியான கார் தான் பார்க்கலாம். பிஎம்டபிள்யூ, மெர்சிடிஸ் பென்ஸு இந்த மாதிரி கார் தான் நீங்கள் அதிகமாக பார்ப்பீங்க. நம்ம ஊரில் வந்து மாருதி, சுசுக்கி இந்த மாதிரி கார் இருக்குல்ல. இங்கே நீங்கள் எங்கே பார்த்தாலும் அந்த கார் தான் நிற்கும், அசால்ட்டாக நிற்கும், டாக்ஸி கார் மாதிரி. நம்ம வந்து சாதா கார்லலாம் போக மாட்டாங்க, ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லியான கார் தான். டொயோட்டா அந்த மாதிரி. குட் மார்னிங், குட் மார்னிங், காலை வணக்கம்ப்பா. நாலு லைக் வந்திருக்குப்பா. நம்ம நண்பர்கள் எல்லாம் லைக் பண்ணியிருக்காங்க. நன்றி நன்றி நண்பர்களே, ரொம்ப thank you. அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபாலோவர்ஸ் வந்துச்சுன்னா கொஞ்சம் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் மறக்காமல். நன்றி நன்றி, thank you thank you. ஒரு வாரம் ஆறு நாள் கஷ்டப்பட்டாலும் ஒரு நாள் லீவ் விட்டால் ஜாலியாக இருக்கும். ஆனால் சில பேருக்கு லீவே இல்லாமல் வச்சு வேலையில் வச்சு செய்வாங்க, பாவம். அவங்க நிலைமையெல்லாம் நினச்சி பார்க்கும்போது ரொம்ப மோசமாக இருக்கும், பாவம். பெங்களூர் தமிழச்சி ஹாய், வணக்கம் வணக்கம். Thank you thank you. Good morning Bangalore Tamizhachi. Good morning good morning Bangalore Tamizhachi, ரொம்ப நன்றி நன்றி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? எங்கேருந்து பேசுகிறீங்க? பெங்களூர் தமிழச்சி வணக்கம். சிங்கப்பூர் வணக்கம், காலை வணக்கம், good morning. How are you brother? நான் நல்லா இருக்கேன். I am fine. How are you? How about you? Bangalore Tamizhachi. And where are you from? இங்கே பாருங்க, கோழி மேய்து பாருங்க. எத்தனை கோழியை வளர்த்து விட்ருக்கானுங்க. கோழி மேயுது, கோழி பண்ண மாதிரி கோழி மேய்ச்சிக்கிட்டு இருக்கு. இங்கேயும் கோழியை வளர்த்து விட்டாங்களோ? ஓ வணக்கம் வணக்கம். Coffee coffee thank you. இப்போ தான் நான் காஃபி குடிச்சேங்க. பாருங்க, இது என்ன வகையான கோழி நண்பர்களே? கொண்ட கோழியாக இருக்குமோ? வாவ், ஒரு கோழி நாலு குஞ்சு, கோழி குஞ்சு.
நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. வந்து ஒரு குருவி மாதிரி இருக்குது. டிஃப்ரெண்ட்டான மாடலாக இருக்குது. புது வகை கோழி குஞ்சியாக இருக்குது. வணக்கம் வணக்கம், hi,
Kasi naman, nakita ko yung
good morning. அங்கே பார்த்தீங்களா நண்பர்களே, கோழி வளர்க்குறாங்க. இங்கே வந்து கோழியை வளர்த்து விடுறாங்க, அது மேய்ஞ்சிட்டு கிடக்கு. சிங்கப்பூரில் பெரும்பாலும் கோழி ஆடு மாடெல்லாம் வளர்க்க மாட்டாங்க எங்கேயும். ஆனால் அங்கே கோழி மேய்கிறத பார்த்தாலே ஆச்சரியமாக இருக்குது. மல்லிகா, எந்த ஊரியா இது? இது சிங்கப்பூரியா? மல்லிகா மல்லிகா, இது சிங்கப்பூர். நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து பேசுகிறீங்க மல்லிகா? வணக்கம் வணக்கம். மறக்காமல் உங்கள் ஊரை சொல்லிட்டு போங்க. Good morning good morning, hi hi. நண்பர்களே, மறக்காமல் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோவர்ஸ் அதிகப்படுத்துங்க. Thank you thank you. Facebook, Instagram எல்லாத்துலேயும் நம்ம இருக்கோம். அதுலேயும் மறக்காமல் போய் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நிறைய வீடியோஸ் அப்டேட்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்போம். காலை மாலை எல்லா வேலையிலையும் புது புது வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. குட் மார்னிங் குட் மார்னிங், காலை வணக்கம். இப்போ நம்ம இருக்கிற இடத்துலேருந்து மார்க்கெட் வந்து ரொம்ப தூரம். இப்போ பாருங்கள், அவ்வளோ தூரம் போகணும். இப்போ அங்கே தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். ஹாய் ஹாய் மிளக்கா, நிம்மதியாக இருக்க எந்த தமிழ்நாடு வெட்டு சுடலை தொல்லை தாங்க முடியலை. டெய்லி ரேப் கொலைன்னு தான் மீடியா ஓப்பன் பண்ண, நீங்களாவது ஜாலியாக இருங்க. ஓ ஓகே ஓகே, சூப்பர் சூப்பர், அருமை அருமை. வாழ்க்கையில் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கும், அதனால் கவலைப்படாதீங்க. எல்லா இடங்கள்லையும் பிரச்சனை இருக்குது, பிரச்சனை இல்லாத இடம்லாம் இல்லை. உங்களுக்கு பார்க்குறதுக்கு தான் அப்படி தெரியும். எல்லா இடத்துலையுமே கஷ்டங்கள் இருக்குது. இங்கே இருக்கிறவங்களாம் ஜாலியாக இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விதமான பிரச்சனைகள் இருக்கு. வாங்க நண்பர்களே, குட் மார்னிங், காலை வணக்கம். சிங்கப்பூர். மறக்காமல் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஃபேஸ்புக்கில் இருக்கோம் சுரேஷ்குமார் ஆறுமுகம், இன்ஸ்டாகிராமில் இருக்கோம் சுரேஷ்குமார் ஆறுமுகம், இப்போ வந்து யூடியூப்பில் சிங்கப்பூர் சுரேஷ்குமார். இந்த பேஜெல்லாம் மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
ஜாலியாலாம் வேணாம், நிம்மதியாக இருந்தால் போதுமே ப்ரோ. Okay, super super. நிச்சயமாக நிச்சயமாக மல்லிகா, thank you thank you. நிம்மதியாக எப்படி இருக்க முடியும்? ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு தேவைகள் இருக்குல்ல. நிம்மதியும் எங்கே இருக்குது? வேலை டென்ஷன், ஃபேமிலி டென்ஷன், அப்படி இப்படின்னு ஏதாவது ஒரு டென்ஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். எத்தனை பேர் நிம்மதியாக இருக்காங்க சொல்லுங்கள் பார்ப்போம். ஃபாரின்ல இருந்து வெளிநாட்டில் இருந்தால் எல்லாம் நிம்மதியாக இருக்காங்கன்னு நம்ம நினச்சிக்கிறோம். அதெல்லாம் கிடையாது. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. இங்கே இருக்கிறவங்களுக்கு சில பேருக்கு வேலை பிரச்சனை, சில பேருக்கு காசு பிரச்சனை, இப்படி ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு பிரச்சனைகள் இருக்க தான் செய்யுது. அதை எல்லாத்தையும் நம்ம கடந்து தான் போகணும், வேறு வழி கிடையாது. இதெல்லாம் நம்ம தவிர தவிர்க்கவும் முடியாது. Good morning, good morning. நம்ம எல்லாம் நினச்சிருவோம் வெளிநாடு போயிட்டா சம்பாரிச்சிடலாம், லைஃப்பில் செட்டில் ஆகிடலான்னு. இங்கே பத்து இருபது வருஷமாக இருந்து செட்டில் ஆக முடியாதவங்களாம் இருந்துக்கிட்டு தான் இருக்கான். அதனால் அதெல்லாம் பொய், நம்பாதீங்க. வந்து எல்லோரும் எழுந்துருவோம். குடும்பம், ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ், சொந்தக்காரங்க, ஊர் வாழ்க்கை எல்லாமே போயிடும். இங்கே ஒன்லி வந்து உங்களுக்கு காசு தான் மிச்சமாகும். அதனால் வர்றதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. பார்க்குறதுக்கு தான் வந்து காசு இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் கடைசியில் வந்து ஒன்றுமே மிச்சமாகாது. குட் மார்னிங், காலை வணக்கம், ஹாய். வாங்க நண்பர்களே, மறக்காமல் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. காலையிலே சண்டே எழுந்திரிச்சு வேக்க வேக்குன்னு இப்போ நான் மார்க்கெட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். மார்க்கெட்டில் எவ்வளோ கூட்டமாக இருக்க போகுதுன்னு தெரியல, போனால் தான் தெரிய போகுது. வாங்க போய் பார்ப்போம் மார்க்கெட்டில் எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. என்ன ப்ரோ சொல்கிறீங்க, செட்டில் ஆக முடியாதா? நான் வேறு பாஸ்போர்ட் எடுத்து வச்சுருக்கேன். பாஸ்போர்ட்டை எடுத்து அப்படியே வச்சுக்கிங்க பத்திரமா, தான் நல்லது. அதை தவிர வேறு எதுக்கும் பாஸ்போர்ட்டை யூஸ் பண்ணாதீங்க. ஜாலியாக சுற்றி பார்க்க போகலாம் எங்கே வேணால், ஆனால் வேலைக்குன்னு போய் மாட்டிக்காதீங்க. வெளிநாட்டு வாழ்க்கையை பற்றி தெரியாது.
எத்தனை லட்சம் சம்பாதிச்சாலும் பத்தாது, இன்னும் சம்பாதிக்கணும்னு தான் ஆசை வரும். ஆனால் பாருங்கள், இப்போ ஒரு லட்சம் சம்பளம் வாங்குறவனுக்கு ஊரோட போகணுன்னு ஆசை வருமா? போவாங்களா? போக மாட்டாங்க. அப்புறம் போவோம், அப்புறம் போவோம், அடுத்த வருஷம் போவோம், இப்படியே தான் லைஃப் போய்கிட்டே இருக்கும், போகவே முடியாது. அப்போ யோசிச்சு பாருங்க. அதை தான் நான் சொல்கிறேன். காலையிலே பயங்கர கூட்டமாக இருக்குது மார்க்கெட்டில். அப்பா, ஊ எல்லாரும் ஃப்ரூட்ஸ் வாங்குறாங்க, காய்கறி வாங்குறாங்க, பழம் வாங்குறாங்க. பாருங்க, டுரியன் டுரியன் டுரியன்லாம் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. சாப்பாட்டு கடையில் கூட கூட்டத்தை பாருங்க, எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. சண்டே ஆனாலே இப்படி தான், சாப்பாட்டு கடையில் நமக்கு உட்கார்றதுக்கு இடம் கிடைக்காது, அந்தளவுக்கு நமக்கு வந்து கூட்டமாக இருக்கும். கையிலேயே உட்காந்து சாப்பிட்டு, காலையிலே உட்காந்து சாப்பிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம். மணி என்ன ஆகுது? சாப்பிட மாட்டாங்களா? மணி ஒம்பது மணி ஆகுது. அப்புறம் சாப்பிடாம என்ன பண்ணுவாங்க? குட் மார்னிங், குட் மார்னிங், காலை வணக்கம் நண்பர்களே. மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் ரொம்ப கம்மியாக இருக்குது நமக்கு. ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. Hi hi. கையில் வேறு காசே இல்லை, வெறும் பத்து டாலர் வச்சுக்கிட்டு இருக்கேன் நான். வேறு அந்த யூடியூப் வந்து லைவ்ஸ் கூட எனக்கு அதிகமாக காட்ட மாட்டேது. லைவ் ஃப்ரெண்ட்ஸுக்கு லைவாவது காமிக்கணும், அது கூட காமிக்க மாட்டேது. எப்படி தான் யூடியூப் செய்யறது? ம் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்காவது காமிக்கணும்.
Hi hi hi, good morning good morning. Likes வருது ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராமில் நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். சுரேஷ்குமார் ஆறுமுகம், சுரேஷ்குமார் ஆறுமுகம்னு சர்ச் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எல்லாத்துலேயும் நம்ம இருப்போம். ஓகே நண்பர்களே, ஒரு வேலையாக வந்தால் அந்த வேலையை முடிச்சுட்டு வரேன். இருங்க, வேலையை முடிச்சுட்டு திரும்பவும் லைவில் வரேன். சாரி ஃபார் that nine Maniya bro. இந்தியன்னாவே தனியாக தெரிவோம், அங்கெல்லாமே டிஃப்ரெண்ட்டாக பார்க்க மாட்டாங்களா ப்ரோ? உங்களை யாரும் டிஃப்ரெண்ட்டாக பார்க்க மாட்டாங்க, எல்லாரும் ஒன்றா தான் பார்ப்பாங்க. சிங்கப்பூரில் வந்து எல்லா நாட்டுக்காரங்களும் இருப்பாங்க. சிங்கப்பூர் வந்து ஒரே குரூப் கிடையாது. சிங்கப்பூர்காரங்க இருப்பாங்க, மலேசியாக்காரங்க இருப்பாங்க, இந்தியன்ஸ் இருப்பாங்க, வியட்நாம் இருப்பாங்க, பிலிப்பைன்ஸ், இந்தோனேஷியா, பங்களாதேஷ், இங்கே சுற்றி இருக்கிற எல்லா நாட்டுக்காரங்களும் சிங்கப்பூரில் இருப்பாங்க. அதனால் அதெல்லாம் கண்டுக்க மாட்டாங்க பெருசாக. முடி வெட்டலாமா நண்பர்களே சொல்லுங்கள். முடி அதிகமாக வளர்ந்துருச்சா? முடி வெட்டலாமா வேணாமா சொல்லுங்கள். முடி வெட்டணும்னு நினைக்கிறேன். காலையில் முடி வெட்ட தான் வந்தேன். Okay okay, thank you thank you.